எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the Healthy Sizzle with me Sindhuja Sriram. இன்றைக்கி நான் ஒரு ஹெல்த்தியான ஈஸியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் dhal kichdi செய்ய போகிறேன். நோ ப்ரெஷர் குக்கர் அண்ட் ஹோல்சமான ஒரு பாட் மீல். இதில் வந்து நியூட்ரிஷியஸான மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்துருக்கேன். இது வந்து டோட்டலி எனர்ஜி பேக்ட் அண்ட் இந்த அரிசியில் இருக்கிற ஆந்தோசியானின் அண்ட் மயோக்ளோபின் கண்டென்ட்ஸ் நம்மளோட பிளட்டில் இருக்கிற ஹீமோக்ளோபின் லெவலை அதிகரித்து கொடுக்கும். அதே சமயத்தில் கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணும். இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், இந்த அரிசியில் இருக்கிற நியூட்ரியன்ஸையும் என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸுங்கிறத பற்றி நான் ஒரு ஆர்டிக்கிளை வந்து நான் உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் பண்ணியிருக்கேங்க. இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா போய் அந்த லிங்க்கை பாருங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஃபிஃப்டி கிராம்ஸ் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரெயின் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அடுத்தது நூறு கிராம் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுக்கணுங்க, ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா வறுத்தப்புறம் இதை ஒரு பிளேட்டில் போட்டு ஃபேன் கடியில் ஆற விட்டுடுங்க. அதே அயன் கடாயில் நான் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போடுறேன், ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இதை மூணையும் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வருங்க. வறுத்த பின்னாடி இதையும் சேர்த்து ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின அப்புறம் இதை ஒரு நல்ல ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுதான் நம்மளோட பேஸ் மசாலாவாக இருக்க போகுது இந்த கிச்சடிக்கு. இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தனியாக வச்சுருங்க. அதே மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து ஆற விட்ட அரிசியையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. கோர்ஸ் கிரைண்டாக அரைச்சிக்கோங்க, நர நரன்னு இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு நட்டியான ஃப்ளேவரையும் ஒரு மஷியான டெக்ஸ்சரையும் இந்த மீலுக்கு கொடுக்க முடியும். ஸோ அதோட பதம் வந்து இதே மாதிரி இருக்கணுங்க, பார்த்துக்கோங்க. இப்போ மிக்சியில் ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, அரை இன்ச் மஞ்சள், இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியை விட்டு. இந்த இடத்துல மஞ்சள் தூளை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த பாட்டில் சமைக்க போகிறோமோ அதில் சில ஸ்லைசஸ் ஆஃப் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லை வெண்ணெய் தான் சேர்க்கணும். அப்போ தான் இதோட சுவையை அதிகரித்து கொடுக்கும்.
இது கூட ஒரு துண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்து வதக்குங்க. பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம்,
அரை ஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்குங்க.
இது கூட நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்து அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி பொடியாக நறுக்கினது, வீட்டில் இருக்கிற சில வெஜிடபிள்ஸை நான் சேர்த்துருக்கேன். இங்கே நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸை சேர்த்துருக்கேன். அவரைக்காய், பட்டாணி, பீன்ஸ், கேரட், கத்திரிக்காய், சவ் சவ் இது எல்லாத்தையும் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். நீங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம ஊற வச்ச பருப்பையும் சேர்த்து கிளறி விடுங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்ச மாப்பிள்ளை சம்பா அரிசியவும் அரைச்சி வச்ச அந்த ஸ்பைஸ் மிக்ஸ் இருக்கு இல்லையா, தனியா, மிளகா, சீரகம், அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு இந்த அளவு தேவைப்பட்டது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ரைஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சால்ட் சேர்த்து நான் கவர் பண்ணி குக் பண்ணுறேன். இது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் ஆகுங்க. நடுவில் நீங்கள் அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அரிசியும் பருப்பும் நல்லா வெந்திருக்கு. ஸோ ஃபைனலாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அப்பிடைசிங்கான கிச்ச்டி ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாக ஒரு ஸ்லைஸ் வெண்ணெயோட சர்வ் பண்ணுங்கள். நெய் இல்லை வெண்ணெய், இதுதான் இந்த ரெசிபியோட சுவையை அதிகரித்து கொடுக்கும். நீங்கள் எல்லாருமே இந்த ரெசிபியை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படின்னா உடனே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை டேப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போஸ்ட் பண்ணினாலும் அந்த மெசேஜ் உங்களுக்கு வரும். கூடவே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒரு வீடியோவையும் நான் சோஷியல் கன்சர்னோட தான் பண்ணுறேன். ஒரு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைலையும் ஃப்யூச்சர் ஜென்ரேஷனையும் வளர்க்குறதுக்கு நிச்சயமாக நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளும் சிறுதானியங்களும் ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. இதை நம்ம எப்படி இப்போ இருக்கிற மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் சேர்த்துக்கலாம், இதை நம்ம பிஸியான ஷெட்யூலில் எப்படி சீக்கிரமாக சமைக்கலாம், அதே சமயத்தில் டேஸ்டியாகவும் சமைக்கலாம்னு சொல்கிறதுக்கு நான் இருக்கேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்கள் சஜஷன்ஸையும் கமெண்ட்ஸையும் எனக்கு எழுதுங்க. அப்போ தான் என்னால் நிறைய அரிசி வகைகளை பற்றி இன்னும் டீப்பாக ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஹெல்த்தியாகவும் நியூட்ரிஷியஸான பிளாட்டர்ஸையும் கொண்டு வர முடியும். உங்கள் லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி பூஸ்டர். ஸோ வாங்க ஒரு ஆரோக்கியமான தலைமுறையை சேர்ந்து உருவாக்கலாம். மற்ற தமிழ் ரெசிபி வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இதே சேனலில் ஒரு தமிழ் பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மற்ற இங்கிலீஷ் வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இதே சேனலில் இருக்கிற இங்கிலீஷ் வீடியோஸுங்கிற பிளேலிஸ்ட்டில் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். அங்கேயும் போய் நீங்கள் இங்கிலீஷ் ரெசிபீஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களை அடுத்த ரெசிபி வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் Sindhuja Sriram from Healthy Sizzle signing off. Take care. Bye.